சத்குரு அவர்களின் மாபெரும் மகா சிவராத்திரி சங்கமம் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி ஆறு மணிக்கு நேரடி ஒளிபரப்பு நமது ஆன்மீக கிளிச் சேனலில் கண்டு மகிடுங்கள் சிவனருளை பெறுங்கள் இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள் கதைகள் மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவனருளை பெறுங்கள் சிவராத்திரி மாதிரியான சமயங்களில் இசை நிகழ்ச்சி நடத்துற போது அதுல வர வெளிச்சமும் சப்தமும் அந்த உயிர்களை எந்த விதத்திலேயாவது டிஸ்டர்ப் பண்ணுமோ அப்படின்னு சில பேர் கேட்கிறாங்க உங்க பதில மாசிவராத்திரி வருடத்துல ஒரு நாள் நடக்கும் எப்படியும் நிறுத்தணும்னு அவ்வளோதான் அவர் ஆடுறோம் இப்போ கூட கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க அதை பற்றி முந்தா மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு நாள் வருடத்தில் இது நாடு இது கலாச்சாரம் கொண்டிடணுன்றது நோக்கம் இருக்குது சில பேருக்கு அவருடைய பேச்சு இது இப்போ நம்ம இங்க பேசிட்டு இருந்த இந்த நேரத்துல குறைந்தது ஒரு பத்து பதினைந்து முறையாவது நீங்க இந்த மரத்தை ரெஃபர் பண்ணீங்க இங்க இருக்கிறது எவ்வளவு பெருசா எப்படி அவர் இக்னோர் பண்ண முடியும் அது அவருடைய அந்த மரத்தோட வேரை பத்தி சொல்றீங்க அவர்னு தான் மரத்தையே சொல்றீங்க உயிர் அது ஆமா அந்த இலைய பத்தி சொல்றீங்க ஆனா உங்களை பற்றி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இந்த இந்த பகுதியில் இருக்கிற வனத்தோடு உங்களுக்கு ரொம்ப பெரிய காதல் இருக்குது பற்று இருக்குது தொடர்பு இருக்குது ஒரு ஒரு பாம்பில் இருந்து ஒரு இருந்து இங்கே இருக்கிற அத்தனையுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது சிவராத்திரி மாதிரியான சமயங்களில் இசை நிகழ்ச்சி நடத்துகிற போது அதில் வர வெளிச்சமும் சப்தமும் அந்த உயிர்களை எந்த விதத்துலயாவது டிஸ்டர்ப் பண்ணுமோ அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க உங்கள் பதிலுங்க இது எந்த நோக்கத்தில் கேட்குறாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும் இவர் நியூ இயர் என்ன பட்டாசு அடிச்சுக்கிறாங்க குடிச்சுக்கிறாங்க வண்டி ஓட்டுக்கிறாங்க இல்லை இங்கே எல்லா மக்கள் வந்தாங்க யாரும் போதை இல்லை உலகம் முழுக்கமாக பார்க்குறாங்க இதுக்கு லைட்டு வேண்டாம் சவுண்டு வேண்டாம்னு நினைக்கிறாங்க அவர் எப்படியும் நிறுத்தணும்னு அவ்வளோதான் அவர் ஆர்வம் இப்போயும் கூட கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க அதை பற்றி முந்தா மூணு நாளுக்கு முன்னாடி இது தொடர்ந்து வருடம் வருடம் நடந்தே இருக்குது நான் கேட்குறது என்னென்னா யாருக்கு ஆகிடுச்சி நமக்கு சுத்தம் யார் வீடுகள் இல்லை ஓப்பன் லேண்ட் செடி மரங்கள் எல்லாமே கஷ்டப்பட்டாங்களா ஒரு நாளான்னு கேட்குறீங்க இருக்கலாம் அப்படின்னு நான் எல்லா கும்படி நான் ஒரு இதை கேட்டுடுவேன் மன்னிப்பு கேட்டுடுவேன் ஆனால் பண்ணணும் அது இது ரொம்ப முக்கியமானது மக்களுக்கு லாஸ்ட் இயரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி மில்லியன் பீப்புள் ஹவ் வாட்ச் திஸ் அரவுண்ட் த வேர்ல்டு மக்களுக்கு அது வேணும்னுக்கு முடிச்சிவராத்திரி மகா சிவராத்திரி ஒரு இடத்துல ஒரு நாள் நடக்குது அந்த ஒரு நாள் கொஞ்சம் லைட்டு சவுண்டு அது கூட சவுண்டு லைட்டு நாம ஃபாரஸ்ட்டுக்கு போடலாம் எல்லாம் கவனமாக வச்சு எல்லாம் அவே ஃப்ரம் த ஃபாரெஸ்ட் போட்டுக்கிறோம் கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாமே முழு ஈடுபாடா நம்ம கூட ஃபுல் நைட் இருப்பாங்க அவருக்கு ஒன்றும் தொந்தர இல்லை யாருக்கு தொந்தர புழு பூச்சிக்கு தொந்தரவு இருக்கலாம் ஒரு நாள் தூங்க முடியல நாம பூச்சி தானே ஒரு நாள் தூங்கல நாம தூங்கல அவரு தூங்கலை அவருக்கு அவருக்கு சிவராத்திரி தான் என்ன பண்றது அவர் அதில் சூக்மமாக இருக்கவங்க நிறைய பேர் நைட்டில் தூங்க மாட்டாங்களோ இன்னும் அதுலேயும் புழுப்பூச்சிலேயே நிறைய பேர் நைட்டில் தூங்க மாட்டாங்க தான் தூங்குறாங்க ஒன்று தானே காட்டில் இருக்கவங்க எல்லாமே நைட்டில் தூங்க மாட்டாங்க தான் தூங்குறாங்க சவுண்ட் எல்லாமே காட்டில் போடுற மாதிரி காட்டுக்கு லைட்டை இது போடல எல்லாமே அவே ஃப்ரம் த ஃபாரஸ்ட் புட்டிங் இட் இதை இவர் எல்லாம் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை நமக்கு இந்த சூக்ஷ்மம் இருக்குது இந்த உணர்வு இருக்குது இதனால இவர் சொன்னதுனாலே பண்ணுறோன்னு இல்லை இவர் கேஸ் போடுறதுனாலே கம்ப்ளைண்ட் போடுறமான்னு இல்லை நம்ம உணர்வே நம்ம உயிரே அப்படி தான் இருக்குது இன்னொரு உயிருக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு அதோடனும் அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை அவர் என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்துக்கிட்டோம் நாம் இங்கே பௌர்ணமி என்ன மூணு நாள் லைட்டே போட மாட்டோம் எல்லா அப்படியே இருட்டிலே நடந்துக்குவாங்க நம்ம வீட்டில் நாம் படிக்கணும்னு மட்டும்தான் லைட் போட்டுக்கிறோம் இல்லைன்னா இருட்டிலே தான் நான் நடந்துக்கிறேன் இதெல்லாம் அவருக்கு புரியல ஏதோ ஒரு நாள் வெளியே போனால் அது இது சொல்கிறாங்க ஒரு நாள் ஒரு இடத்துல இது நடக்கட்டும் இது கலாச்சாரம் கொண்டிடணுன்றது

மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள் கதைகள் மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்